திரு தராசு ஷ்யாம், உங்களிடமிருந்து தொடங்குகிறேன். எதிர்க்கட்சிகளுடைய நிலைப்பாடும் குற்றச்சாட்டும் என்ன சொல்கின்றன?
நிதி ஆயோக் என்று நாம் பொதுவாக சொன்னாலும் அது நிட்டி ஆயோக் தான்.
நிட்டி,
அதாவது நேஷ் ஆமாம் National Institution for Transforming India தான். ரூபாலாம் அங்கே கொடுக்கறது இல்லை, அலோகேஷன்லாம் கிடையாது. போஸ்ட் பட்ஜெட் அனாலிசிஸ் பண்ணலாம். மற்றபடி வந்து பழைய பிளானிங் கமிஷன், அப்புறம் அதுக்கு பிறகு இருந்த என்டிசி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலவையாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்தது தான். விற்பனர்கள் மற்றும் அரசியல் தலைமை இந்த ரெண்டும் சேர்ந்து பேசுவாங்க. அதாவது டீ காபி பிஸ்கட் சாப்பிட்ற ஒரு வியாபாரம் மாதிரி தான். நம்ம போய் பணம் கேட்டவனெல்லாம் அது கொடுக்கறதுக்கான வழியே கிடையாது. பிளானிங் கமிஷனாவது அலோகேஷன் ஆஃப் ஃபண்டுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள். எம்ஜிஆர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிளானிங் கமிஷன் வந்து மன்மோகன் சிங் பிரதமர், ராஜீவ்காந்தி தலைவர், மன்மோகன் சிங் வந்து துணைத் தலைவர். எம்ஜிஆர் போய் நிதி வந்து சத்துணவு திட்டத்துக்கு கேட்கும்போது மன்மோகன் சிங் நீங்கள் என்ன உங்கள் இஷ்டத்துக்கு திட்டங்களை அறிவிச்சிருவீங்க, நாங்கள் எங்கேருந்து பணம் கொடுக்கன்னு கையை விரித்து எம்ஜிஆருக்கு ரொம்ப கோபம் வந்து அதை புறக்கணித்து விட்டு தமிழ்நாடு ஹவுஸுக்கு போயிட்டார். அது பிறகு ராஜீவ்காந்திக்கு விஷயம் தெரிஞ்சு கூப்பிட்டு சமாதானப்படுத்தி அவர் கேட்ட நிதியில் ஒரு பகுதியை கொடுத்தார்கள். இது வந்து நான் பத்திரிகையாளனா பார்த்த சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கலைஞர்,
ஆனால் அந்த பிளானிங் கமிஷன் போல இது இல்லை. செயல்பாட்டுக்கு இங்கே நிறைய சிந்தனைகள், திட்டங்கள்,
இது அதாவது பிளானிங் கமிஷனே இந்த நிலைமை தான்னா இதை பார்த்துக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கலைஞர் கலைஞர் முதல்வர், அவர் வந்து நிதியமைச்சர் வந்து மொரார்ஜி தேசாய். வறட்சி நிவாரண நிதி அறுபது கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்கும்போது நான் என்ன பழங்காட்சி மரமா வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன்னு சொல்லி அவர் கையை விரிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஆறு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் சிஎம், இதே பிளானிங் கமிஷன் மீட்டிங்ல போய் சென்ட்ரலைஸ்டு பட்ஜெட்டுங்கிறதே ரொம்ப தவறு, ஸ்டேட் ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும் என்று அவர் ஒரு பிபிபி மாடலை பற்றியெல்லாம் பெரிதாக பேசி பிரசன்டேஷன்லாம் பண்ணார். ஆனால் உண்மையிலேயே வந்து மத்திய அரசாங்கம் மாநிலங்களுக்கு நிதி கொடுப்பதில்லை, போதுமான நிதியை விடுவிப்பதில்லைங்கிறது குற்றச்சாட்டு. இந்த நிதி ஆயோகம் அதுக்கும் லாயக்கு இல்லைங்கிறதா உண்மை. என்னன்னா இவங்ககிட்ட நிதி கொடுக்கக்கூடிய அதிகாரமே கிடையாது, இவங்களோட பரிந்துரையே கிடையாது.
பரிந்துரைகள் மட்டும்தான்.
அதாவது shared vision of national development priority sector and strategy, இது அவங்களோட கோல். நான் அஜெண்டா எடுத்து படிச்சு பார்த்தேன், அஜெண்டால வேற ஒன்றும் மேட்டரே இல்லை. நாளைக்கு காலையில் உள்ள அஜெண்டால ஒன்றும் பெரிய அளவுக்கான போஸ்ட் பட்ஜெட் அனாலிசிஸ் கூட இல்லை. கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், அதாவது இது எல்லாமே ஒரு பம்மாத்து வார்த்தை தான். ஒரு ஜனநாயகம் முதிர்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லா மாநிலங்களும் ஒத்துழைக்க வேண்டும், மத்திய அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும், இப்படியே பேசிட்டே போற விஷயம்தான். இதை மாதிரியான நிதி விற்பனர்கள் எல்லா மாநிலத்திலும் ஏராளமா இருப்பாங்க. இது டெல்லிக்கு போய் கேட்டு வர வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. உண்மையான நிலைமை இதுதான். ஏதோ பிளானிங் கமிஷனாவது ஏதாவது அலோகேஷன் கொடுக்கும், முழுசா வருதா இல்லையா, இல்லை கொடுக்கவாது செய்யும். இங்க அதுக்கும் வழி இல்லை என்பதுதான் உண்மை.
அதே நேரத்திலே இது போன்ற எதிர்ப்பு எதிர்ப்பை பதிவு செய்கின்ற வகையிலே இந்தியா கூட்டணியில் இருக்கிற முதலமைச்சர்கள் புறக்கணிப்பதற்காக அறிவித்திருக்காங்க. தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதை எப்படி பார்க்குறீங்க? நாளை நடக்க இருக்கிற போராட்டங்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டை நம்ம தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சருடைய இந்த எக்ஸ்தல பதிவை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக ஜனநாயகத்துல புறக்கணிப்புகள் சரியில்லைங்கிறதாங்க என்னோட கருத்து. அதாவது சட்டமன்றமாக இருந்தாலும் சரிதான், இது மாதிரியான அமைப்புகளாக இருந்தாலும் சரி. என்ன காரணம்னா புறக்கணிக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. அது வந்து ஒரு ஒரு நாள் செய்தியா இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா ரெண்டு நாளைக்கு முந்தைய புறக்கணிச்சாச்சு. இப்போ மம்தா எதிர்ப்பின் வடிவம் தான், அதனால என்ன பயன் வந்து மாநிலத்துக்கு வெளியே போகுதுங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
எதிர்ப்பின் வடிவமா இருக்காதா?
அப்போ மம்தாவோட நிலைப்பாடு என்னன்னா, பொருளாதார முற்றுகையுடன் புவியியல் தடையையும் விதிக்க விரும்புகிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க இன்றைக்கு அவங்க பிரஸ் மீட்ல. அதாவது பொருளாதாரமும் நமக்கு கொடுக்கல, அதே நேரத்துல வெஸ்ட் பெங்காலையும் பிரிக்க முயற்சி செய்யறாங்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்து நான் போறேன், போய் வந்து இதை பத்தி எல்லாம் பேசுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். பேசுறதுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுப்பாங்க. அதை தாண்டினா வந்து அது மைக் ஆஃப் தான். அங்கேயும் ஜெயலலிதா அவர்கள் என்டிசி கூட்டத்துக்கு போய் பேசும்போது இதே மாதிரி பத்து நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாதுட்டாங்க, அவங்க வெளியில வந்துட்டாங்க. இதெல்லாம் தான் டெல்லியில நடக்கிற விவகாரங்கள். அப்போ போறது போகாதது என்பதுல ஒரே ஒரு பாயிண்ட் தான் என்னன்னா, புறக்கணிப்புங்கிறது எதிர்ப்பின் அடையாளம். நீங்க சொல்றது சரிதான். ஆனால் அதை தாண்டி முதலமைச்சர் போலனாலும் பிற அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் போகலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். இல்லை வந்து சீனியர் அமைச்சர்கள் போகலாம் என்பது அப்படியான ஒரு பார்வை எனக்கு இருக்கிறது. போறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப டீசென்ட்ரலைஸ் பண்ண வேண்டிய காலகட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். காரணம், மாநிலங்களுக்கான அபிலாஷைகள் ஜாஸ்தி. ஒவ்வொரு மாநிலமும் அதோட சிட்டிசன்ஷிப் ஓட்டு வங்கி அதை வந்து திருப்திப்படுத்த வேண்டிய கடமையில எல்லா அரசுகளும் இருக்கின்றன. அப்போ எல்லா திட்டமுமே மத்திய திட்டம் தான், எல்லாமே வந்து டெல்லியில இருந்தா ஃப்ளோ பேக் ஆகுங்கிறது ரொம்ப பழைய சிந்தனை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலத்து சிந்தனை. அந்த சிந்தனையை இன்று வரைக்கும் நம்ம கொண்டு போறோங்கிறதே ரொம்ப மோசமான ஒரு விஷயம். பிஜேபி கவர்மெண்ட் வரும்போது நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெருசா எதிர்பார்த்தேன். என்ன காரணம்னா, மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல பேசுனது சரி மாநிலங்களுக்கெல்லாம் பெரிய அதிகாரம் வரும் என்று எதிர்பார்த்தேன். நடக்கல. நம்ம மாநிலத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இந்த நிதி சுதந்திரம் கொடுக்குறோமா? எங்க கொடுக்குறாங்க? எங்க டவுன் பஞ்சாயத்துல நிதி வேணும்னா இங்க வந்து காவி தான் தூக்கணும்.
ஆனா பிரம பிரதமர் அடிக்கடி குறிப்பிடுறாருல, மாநிலங்களின் வளர்ச்சி தான் தேசத்தின் வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு.
அப்படின்னா உண்மையிலேயே எப்படி இருக்கணும்னா, டெல்லியோட பட்ஜெட்ல சென்ட்ரல் ஸ்பெசிபிக்கா இப்ப டிஃபென்ஸ் இருக்கு, சென்ட்ரல் ஸ்பெசிபிக். ஆனா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கும் நம்ம நிதி ஒதுக்கும் போது போன தடவை என்ன எக்ஸ்பென்ஸ் வந்துச்சோ அந்த எக்ஸ்பென்ஸ் கூட இந்த வாட்டி கொடுக்கலங்க. இப்ப எங்க பகுதியில் பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு ஆள் எடுக்கிறத நிறுத்திய மூணு மாசம் ஆச்சு. அதுக்கு முந்தி செஞ்ச பணிக்கே இன்னமும் பணம் வரல.
அப்போ கிராமப்புற வறுமையை போக்குவதற்கான ஒரு திட்டம் அது. இப்போ தமிழ்நாடை விட கூட மோசமா இதுல எது பாதிக்கப்படும்னா பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள் பாதிக்கப்படும். கிராமப்புற வறுமை ரொம்ப அதிகமா இருக்கு. கிராமப்புறங்கள்ல ஒரு சின்ன பஜார்ல கூட வியாபாரம் இல்லை. அப்ப நம்ம ஏன் வந்து அதெல்லாம் மாற்றி அமைக்கல? ஏன் வந்து லீகலைஸ்டு எம்எஸ்பி கொண்டு வரல? தங்கத்தோட கஸ்டம்ஸ் டியூட்டியை நாங்க குறைச்சிட்டோம், வெள்ளியோட கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைச்சிட்டோம். இப்படியான ஒரு நுகர்வு கலாச்சாரத்தை நோக்கி தான் இந்த பட்ஜெட் போயிருக்கு. அப்ப இயல்பாகவே இந்த பட்ஜெட்டோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ஒரு பகிர்தல் இல்லை, புரிந்துணர்வு இல்லை. ஒண்ணுமே இல்லைங்க. சென்சஸ் சென்சஸ்க்கு பணம் ஒதுக்கணுமா வேண்டாமா? ஒதுக்குனா தானே நீங்க வந்து விமன் ரிசர்வேஷன் பில்லை வந்து அமல்படுத்த முடியும். எப்போ வந்து நீங்க வந்து மகளிருக்கு வந்து இடஒதுக்கீடு பார்லிமெண்ட்ல கொடுக்க போறீங்க? சென்சஸ் வந்து டீலிமிட்டேஷன் முடிஞ்சு அதுக்கு பிறகு தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்ல ஒன்றும் ஃபண்டே கிடையாது, கொடுக்கவே இல்லை. அப்ப எப்போ ஆரம்பிக்க போறோம்? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த சென்சஸ் டேட்டா வச்சுதான் இன்னை வரைக்கும் நம்ம பேசுறோம். மத்திய அரசாங்கத்தோட எல்லா நிதி அலோகேஷனும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு டேட்டா அடிப்படையில். இவ்வளவு வளர்ந்த ஒரு தொழில்நுட்ப உலகத்துல அது எப்படி பொருத்தமாக இருக்கும்? இப்படியான பல கேள்விகளுக்கு இதுல விடை இல்லை.
பேசலாம் சார்.
இல்ல, நிதி ஆயோக் அஜெண்டாவே வந்து போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னவோ அதுதான் இந்த தடவைங்க. Viksit Bharat at two thousand forty seven, அப்புறம் வந்து கட்டி சக்தி, அது national master plan for multi modal connectivity, aspirational districts, digital India, climate action, health and nutrition, education and skill development, இப்படி வரிசையா போகுது. இதுல மாநிலத்துக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இது எல்லாமே வந்து ஒரு நாடு நாடு தழுவிய பல விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த அஜெண்டாலையும் வந்து வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இப்படி இந்த மாதிரியான வார்த்தை பம்மாத்துல தான் வந்து மத்திய அரசு கவனம் செலுத்துதே தவிர நிஜமான ஸ்டேட் ஸ்பெசிபிக்கா பண்றதே இல்லை. இதுதான் நம்ம குற்றச்சாட்டு.
சரி திரு ஷியாம் சார், இப்போ இந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒரு தனி பெரும்பான்மை என்பது பாஜகவுக்கு இல்லை. இருநூத்தி நாற்பது இடங்கள்ல தான் இருந்தாங்க, முன்பு போல இல்லை. முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்துலேருந்து இரநூத்தி நாற்பதுக்குள்ளே சுருங்கிட்டாங்க. கூட்டணி கட்சியுடைய ஆதரவோடு தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. எதிர்கட்சி ரொம்ப வலிமையாக இருக்குது. அப்போ பாஜக இந்த மத்திய அரசனுடைய போக்குல நிறைய மாற்றங்கள் இருக்கும், அவர்கள் விருப்பத்திற்கெல்லாம் தன்னிச்சையாக செயல்பட முடியாது என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் பட்ஜெட் அதை சொல்வதற்கு ஒட்டி இருக்கிறதா, அதற்கு மாறாக இருக்கிறதா உங்கள் பார்வை?
இல்ல, பாரதிய ஜனதாட்ட இருநூத்தி நாற்பது சீட் இருக்கும்போது அவங்க மட்டும்தான் இப்ப ஆட்சி அமைக்க முடியும். என்ன காரணம்னா, இப்போ உதாரணமா காங்கிரஸ் நூறு சீட் இருக்கு, நூறு சீட்டை வச்சு எந்த கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும்? அதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப பாரதிய
இல்லை, நான் கேட்க வந்தது பாஜகவுடைய நிலைப்பாட்டில் போக்கில் மாற்றம் இருக்கும்.
மாற்றம் மாற்றம் வராது இல்லை. அதாவது இருநூத்தி எண்பது சீட்டு வைத்து ஆட்சி அமைப்பதும் இருநூத்தி நாற்பது சீட்டு வைத்து ஆட்சி அமைப்பதும் ரெண்டு கிட்டத்தட்ட ஒண்ணு தானே. மாற்றம் வருவதற்கான வழி இல்லை. இப்ப நம்ம வந்து நிதி ஆயோக் சர்ச்சையில சிக்கின பிறகுதான் நிதி ஆயோக்கு ஆர்டிஐல கேட்டோம் கேள்வி. அது ஏற்கனவே பல நிதி ஆயோக் மீட்டிங் நடந்திருக்கல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு. அப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னா ஒரே ஒரு ரிப்போர்ட் தான் அவைலபிள், ஆனுவல் ரிப்போர்ட் மட்டும்தான். அதுல வந்து அவங்க அவங்கள அவங்களே புகழ்ந்திருக்காங்க. ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் இருக்கா, அது பப்ளிக் டொமைன்ல இருக்கான்னு கேட்டா இல்ல.
So action டேக்கனை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஒன்று சக்சஸா ஃபெயிலியரான்னு சொல்ல முடியும். அப்போ நிதி ஆயோக் போஸ்ட் பட்ஜெட் அனாலிசிஸ்ல இறங்கி நாளைக்கு நடக்க இருக்கிற கூட்டத்தில் அவங்க ஏதாவது ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்களான்னா அஜெண்டாவை பார்த்தா அப்படி தெரியல. அப்ப இயல்பாக இதுல என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, நீங்க இணக்கமா போகணும்னு இல்லை, வணக்கமா போகணும்னு நினைக்கிறீங்க. அந்த இடம் தான் இதுல சிக்கல். சித்தாந்த ரீதியா நம்ம வணக்கமா போகணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறு சித்தாந்தம் இருக்கும். அப்ப மத்திய அரசாங்கத்தை எப்போதுமே வந்து அவர்களை குளிர்வித்து தான் ஒரு திட்டத்தை நம்ம பெற முடியும் அப்படின்னா அதுல ரொம்ப சலிப்பாகுது.
அந்த இணக்கம் வணக்கங்கிற ஒரு புது டேர்ம்ஸை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணியிருக்கீங்க. எப்படி மத்திய அரசு மத்திய அரசு மாநில அரசு உறவுகளில் அதே நேரத்தில் இப்படி எதிர்ப்பாக இருக்கிறதும் வந்து போய் பங்கேற்று பேசியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்கிறீங்க. தமிழ்நாடு இப்போ நீட் ஒரு நம்ம தொடக்கத்தில் சொன்ன ஒரு புள்ளியை நம்ம இப்போ பேசாமல் விட்டுட்டோம். தமிழ்நாடு மட்டும்தான் நீட் விலக்கு கேட்டு தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்த நிலையில் மேற்கு வங்கத்தை தொடர்ந்து இன்னைக்கு கர்நாடக சட்டப்பேரவையிலையும் நீட் வேண்டான் இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய குரல் பிற மாநிலங்களையும் ஓங்கி ஒலிக்க தொடங்கி இருக்கிறதா?
அண்டர் கிராஜுவேட் லெவல்ல வந்து நேஷனல் டெஸ்ட்டுங்கிறது தவறுங்க. என்ன காரணம்னா அவங்க அப்பதான் என்ட்ரி ஆகுறாங்க ஒரு பட்டப்படிப்புக்குள்ள. போஸ்ட் கிராஜுவேஷன் லெவல்ல நேஷனல் டெஸ்ட்னா அதுக்காவது நம்ம சில அதுக்கான சில தகுதிகளை நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். அப்ப அண்டர் கிராஜுவேட் லெவல்ல நேஷனல் டெஸ்ட் ஃபெயிலியர் ஆகும்போது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு எக்ஸாமா மாத்த போறோம் நீட்டை, ஐஏஎஸ் மாதிரி ஒரு ஆரம்ப கட்ட எக்ஸாம், அதுக்கு பிறகு வந்து இன்னொரு தகுதிக்கான நுழைவுத் தேர்வு அப்படிங்கிற ஒரு சஜஷன்லாம் வருது. ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, அகில இந்திய நுழைவுத் தேர்வுகள் மோஸ்ட்லி அது வந்து ஃபெயிலியர் தான். அதுவும் குறிப்பா வந்து இந்த பென் அண்ட் பேப்பர் மாடல் இருக்கு இல்லைங்களா, பிபி மாடல், அது வந்து டோட்டல் ஃபெயிலியர். நீங்க இது நீட்டுன்னு இல்லை, ஏராளமான கொஸ்டின் பேப்பர் லீக்கை நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம். பெரிய ஸ்கேண்டல், வியாபம் ஸ்கேண்டல் விடவா. அப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு மாடலை கிரியேட் பண்ணணும் அப்படிதான் அவங்க முதல்ல சொல்லியிருக்காங்க. என்டிஏல வந்து நாங்க கம்ப்யூட்டர் பேஸ்டு மாடல் கிரியேட் பண்ண போறோம், அந்த மாடல் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னா இது வரைக்கும் அதுக்கான மாடல் செய்யவே இல்லை அவங்க. அப்போ டோட்டலாவே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாணவனுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்குறாங்க நீட்டுக்கு மட்டும், பிற இதுக்கு நுழைவு கட்டணம் இருக்கு. அப்ப வெறும் இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் இன்று ரெண்டாயிரம் ரூபாய், எவ்வளவு பெரிய தொகையை வந்து அது வந்து சுத்தல்ல வச்சிருக்கு. ஆனா வெறுமனே அது ஒரு சொசைட்டி தான், அது மத்திய அரசாங்கத்தோட அமைப்பே கிடையாது.
உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு பிறகு மையம் வாரியாக வந்த முடிவுகளில் பார்க்கின்ற பொழுது கோச்சிங் சென்டர்ஸ்லாம், பயிற்சி மையங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் அதிகமானவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, அதிக மதிப்பெண்ணும் பெற்றிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அப்போ அது முறைகேடு என்பதை தெளிவுபடுத்துது அப்படின்றலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
கோச்சிங் சென்டர் கொள்ளையை தாங்க நம்ம எதிர்க்கிறோம் ஆரம்பத்துல இருந்தே. அதுக்காகத்தான் நம்ம வந்து பிளஸ் டூக்கே கொண்டு வந்தோம். எங்க காலத்துல வெறும் வெறும் இன்டர்வியூ மட்டுங்க. நான் பியூசி பியூசில வந்து நீங்க கிரேடை வச்சு உங்களுக்கு இன்டர்வியூல செலக்ட் பண்ணுவாங்க. அதுல போய் நிறைய முறைகேடுகள் நடந்துச்சுன்னு சொல்லி தான் முதல் முதல்ல வந்து இந்த டெஸ்ட், அதாவது ப்ரொஃபஷனல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட், அப்புறம் அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க்கு, அப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி மார்க்கு, இப்படி பலகட்ட பரிசோதனைக்கு பிறகுதான் தமிழ்நாடு வந்து பிளஸ் டூ மார்க் அடிப்படையில தகுதி பட்டியலுங்கிற அந்த முடிவுக்கு வந்துச்சு.
இருக்கிறதுலே பெஸ்ட் மாடல் அதுதான். All India quota fifteen percent நம்ம கொடுத்துட்றோம், பதினஞ்சு சதவீதம் ஆல் இண்டியா கோட்டா நீங்க ஃபில்அப் பண்ணிக்கலாம். இதை விட பெட்டர் மாடல் வேற என்ன இருக்க முடியும்? அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து திருப்பி ரீ எக்ஸாம் நடத்த போறது இல்லைங்கிறத தெளிவா சொல்லிருச்சு. குறைந்தபட்சம் வந்து நீட்ல இருக்கிற குறைபாடுகள், என்டிஏல இருக்கிற குறைபாடுகள், இதையாவது களையிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் முயற்சி செய்யணுங்கிறது தான் எங்க எதிர்பார்ப்பு.
நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.